தாவீதை பொறுத்த மட்டிலே நாம் பார்க்கும்போது அவன் தன்னுடைய தேவனை அறிந்திருந்தான். அவனுக்கு நல்லா தெரியும், நான் ஆராதிக்கிற தேவன் யாருன்னு தாவீதுக்கு நல்லா தெரியும். பவுல் சொன்னாரு, நான் ஆராதிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். இப்ப அதே கேள்வியை நூத்தி எழுபத்தி ஐந்து வருஷ பாரம்பரியம் உள்ள இந்த ஆலயத்தில நான் உங்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன். நான் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்று சொல்லி பர்சனலா நான் ஆண்டவரை அறிந்திருக்கிறேன்னு உங்களை எத்தனை பேர் சொல்ல முடியும்? எத்தனை பேர் தனியா சொல்ல முடியும்? எனக்கு தெரியும் என்னுடைய ஆண்டவர். என்னுடைய ஆண்டவரோடு உள்ள ரிலேஷன்ஷிப்ல நீங்க ஒன்னும் குறை சொல்ல முடியாது. நான் அவ்வளவு நெருக்கமா இருக்கிறேன் ஆண்டவரோட. நான் ஆண்டவரோடு பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அவர் என்கிட்ட இதெல்லாம் சொல்லுவாரு, நான் இதெல்லாம் கேட்பேன், அவர் இதுக்கெல்லாம் பதில் சொல்லுவார். இந்த ரிலே இந்த உறவோடு கூட இருக்கிறேன் சொல்ல முடியுமா? தேவனை அறிதல் என்று சொன்னால் அதுதானே, அவரை புரிதல் என்பது அதுதான். அதனால தான் தாவீது தைரியமாய் சொன்னான், என் தேவன். கர்த்தரை பார்த்தவன் சொல்லும் பொழுதெல்லாம் என் தேவனாகிய கர்த்தர், என்னுடைய ஆண்டவராகிய தேவன். சங்கீதம் முப்பத்தி ஒன்று பதினாலு, ஐம்பத்தி ஒன்பது பத்து, எண்பத்தி ஒன்பது இருபத்தி ஆறு, தொண்ணூத்தி ஒன்னாம் சங்கீதத்தின் இரண்டாம் வசனம், தொண்ணூத்தி இரண்டாம் சங்கீதத்தினுடைய தொண்ணூத்தி நான்காம் சங்கீதத்தினுடைய இருபத்தி ரெண்டாம் வசனம், நூத்தி அறுபத்தி எட்டு இருபத்தி எட்டு, நூத்தி நாற்பது ஆறு, நூத்தி நாற்பத்தி மூணு பத்து. இந்த சங்கீதங்களெல்லாம் வாசிச்சு பாருங்க. சொல்லுவான், என் தேவன் கர்த்தர், என் தேவன். அருமையான தேவ பிள்ளைகளே, கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்ததனாலே ஒருவன் தேவனை அறிந்தவனாக மாறிவிட முடியாது. கிறிஸ்தவனாக பிறந்திருக்கிறேன், என்னுடைய பெயர் கிறிஸ்தவ பெயர், என்னுடைய முன்னோர்கள் கிறிஸ்தவர்கள், நாங்கள் ஐந்து தலைமுறைகளாக கிறிஸ்தவர்கள், அதனால நான் தேவனை அறிந்தவன் என்று சொல்லி சொல்ல முடியாதே. சொல்ல முடியாது, நிச்சயமா சொல்ல முடியாது. என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய வீட்டிலே பிறந்து வளர்ந்தார்கள், நான் கிறிஸ்தவ பெற்றோர், எனக்கு பிறந்த பிள்ளைங்க அவங்க கிறிஸ்தவர்கள், அவர்கள் தேவனை அறிந்தவர்கள் சொல்ல முடியாது. எதை வைத்து நான் தேவனை அறிந்தவன் என்று சொல்ல முடியும்?